வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது ரவா லட்டு. இந்த ரவா லட்டு எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்கும். இந்த ரவா லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் நாலு கப் ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். மூன்று கப் சீனி, இதில் ஒரு டீன் பால் எடுத்து வச்சுக்கிறேன். முழுக்களும் விடணுமெண்டில் ஒரு அரை டின் விடுவோம். கூட இனிப்பு வேணுமெண்டா நீங்கள் கூட விட்டுக்கொள்ளலாம், அல்லது நாலு கப்புக்கு நாலு கப் சீனியே எடுத்து போட்டுக்கொள்ளலாம். நான் டின் பாலும் விடுறபடியே தான் மூன்று கப் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கொள்வோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் தான், நெய் தான் என்னட்ட இருக்குது. அதால் நான் இதில் பட்டரையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் இந்த கொஞ்சம் திராட்சை, உலர்ந்த திராட்சை ரைசனும் இதில் கஜுவும் சின்னனா உடைச்சி வச்சுருக்கிறேன்னு சொன்னால் முழுசாக இருக்க லட்டு பிடிக்கக்கூடிய பார்க்கும். அப்போ அதால் சின்னனா உடைச்சி வச்சுக்கிறேன். இதுகளை நெய்யில் வறுத்து எடுக்கணும். இனி நாங்கள் இந்த முந்திரிய பருப்பு திராட்சை அதுகளை நெய்யில் முதல் வறுத்து கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இந்த பட்டரை போட்டுக்கொள்வோம். இந்த பட்டருடைய சேர்த்து இந்த நெய் நெய்யையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த பட்டர் எல்லாம் நெய்யோடு சேர்ந்து எல்லாம் கொதிச்சுட்டு இதுக்குள்ளே நாங்கள் இந்த எடுத்துருக்கிற முந்திரிய பருப்பை போட்டுக்கொள்வோம். இப்போ இந்த முந்திரியை வந்து வாசி நல்லா வறுபட்டுட்டு இந்த நெய்யில் பொ பொரிஞ்சிட்டு இதுக்குள்ளேயே நாங்கள் இந்த ரைசனை முதல்ல அந்த திராட்சையையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்தோண்டாவே நான் வறுத்தெடுத்துக்கொள்கிறேன் இந்த நெய்யில்.
இந்த ரேசனை வந்து கணக்கு ஆ கணக்க போடுறதுக்கு விரும்புகிறேன்னு சொன்னால் அது கொஞ்சம் கூட புளிப்பு சுவையாக இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் அளவாக கொஞ்சமாக போட்டால் காணும். கஜு வந்து கூட போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ரேசனை வந்து நாங்கள் குறைவாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி வந்து கூட புளிப்பு சுவையாக இருக்கும். இப்போ இது நல்லா எல்லாம் நெய்யில் வறுபட்டுட்டுது. இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ரேசன் எல்லாம் நல்லா பெருசாக ஊதி வந்துட்டு நல்லா நல்லா பெருசாக வந்துட்டுது. அப்போ இதை இனி நாங்கள் பாட்டி இதை எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்குள்ளே நாங்கள் இந்த நாலு கப் ரவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கொள்வோம். நல்லா கண்ண நேரம் வறுக்கணும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா காணும். இது வந்து நல்லா நிறம் மாறணும், நல்லா ப்ரௌனாக வரணும் எல்லாம் இல்லை, கோல்டன் ப்ரௌனாக வரணும் இல்லை, லேசாக நல்லா கொஞ்சம் முருகல் பதத்துக்கு வந்தாலே காணும். ஒரு ரெண்டு இப்போ இந்த ரவை கொஞ்சம் மொறு முரண்டு வந்துட்டுது. ரெண்டு நிம் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அப்படி வ வர்ற பதமே காணும். ஆ கூடின ஹீட்டில் விட்டாலும் வந்து கருகி போயிடும், க கருத்து ப்ரௌன் அடி பிடிச்சி வந்துடும். இப்போ இந்த பதம் காணும். இனி நாங்கள் இதை நிப்பாட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சட்டிக்குள்ளே நான் இந்த வறுத்த நாலு கப் ரவையும் போட்டுக்கொள்கிறேன். இதோடையே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த மூன்று கப் சீனி சீனியையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். சில பேர் இந்த சீனியை வந்து அரைச்சி பவுடர் ஆக்கி போட்டு போடுவினோம். நான் அப்படி போடுறேன் இல்லை. இந்த சூட்டோடையே வறுத்து போட்டு அதுக்குள்ளேயே போடக்குள்ள அது வந்து நல்லா சூட்டுக்கு இந்த சீனி இலகி வந்துடும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கொள்வோம் வாசத்துக்கு. இப்போ இதோடையே நாங்கள் இந்த வறுத்து வச்சுக்கிற இந்த நெய்யோடு சேர்ந்த நெய் முந்திரியா இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம்.
இதுக்குள்ளேயே நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் இந்த டின் பாலை வந்து இதுக்குள்ளே விட்டுக்கொள்கிறேன். ஒரு அரை வாசிக்கும் கொஞ்சம் கூட விட்டுருக்குறேன். டின் பால் விடைக்குள்ள அது வந்து கொஞ்சம் உருகி பிடிச்சிக்கொள்ளும். ஆனால் அதே நேரம் வந்து நல்லா கூட விடைக்க சில வேளையில் சரியான காஞ்சு ப இந்த கடிக்க இல்லாத மாதிரியும் வந்துடும். சில பேர் தேங்காய் பூ வறுத்து போடுவினம், அது வேறு ருசியை கொடுக்கும். தேங்காய் பூ வறுத்து போடக்குள்ள வேறு ருசியை கொடுக்கும். ஆனால் நாங்கள் தனியாக இது ரவையில் மட்டும்தான் செய்கிறோம், ரவா லட்டு. இதுக்குள்ளே நான் முதல்ல சொல்ல இந்த தேவையான பொருட்கள் சொல்லிக்குள்ள சுடுதண்ணியை சொல்ல மறந்துவிட்டோம். கொஞ்சமாக எங்களுக்கு சுடுதண்ணி வேணும். விட்டு இதை கொஞ்சம் குழச்சி போட்டு தான் பிடிக்கணும். இப்போ இந்த சீனி இந்த வ நெய்யில் வறுத்தெடுத்த முந்திரியை க கேஜு பருப்பு ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு சீனியை ரவையெல்லாம் போட்டு இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நாங்கள் உருண்டைகளாக உருட்டி பிடிச்செடுத்து கொள்ளுவோம். இனி இந்த லட்டை நாங்கள் உருண்டைகளாக பிடிச்சி உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு டின்பாலும் விட்டு நாங்கள் சீனியெல்லாம் போட்டிருக்கபடியே கூட நல்லா இறுகி பிடிச்சி கொள்ளும். சீனியை வந்து நான் அரைச்சி போடணுமெண்டு இல்லை, சூட்டோட ரவைக்குள்ளே போடக்குள்ள அது மெல் பண்ணி வரும். சில பேர் இதை மாவை அரைச்சி போட்டு சீனியை மாவை அரைச்சி போட்டு போடுவீங்கன்னா, சில பேர் முழுசாக போடுறத ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்கன்னா. நான் முழுசாக தான் போட்டிருக்கிறேன்.
இதே மாதிரி எல்லா முழு ரவை குழைச்சதையும் வந்து லட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இந்த லட்டு ஆல்மோஸ்ட் அரைவாசி கூட பிடிச்சி முடிஞ்சுது. ஈஸியாக பிடிக்கக்கூடியதாக இருக்குது. சில நேரம் சில பேர் செய்திருக்கிற லட்டு வந்து சாப்பிட சரியான கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அது வந்து கூட தண்ணியை கூட விட்டு கூட மா கரைஞ்சி போய் இல்லை ரவை வந்து கூட கரைஞ்சி அப்படி மாமா இருப்பதுக்கு வந்து அப்படி தான் தான் கூட வந்து அது அந்த கல் மாதிரி வர்றது. நாங்கள் கணக்கு தண்ணி விடாமல் கொஞ்சம் தண்ணியாக விட்டு அளவாக இதண்டு டின்பாலும் விட்டு இருக்க அப்போ கொஞ்சம் பசத்தன்மை இருக்கும், அதை ஒட்டி பிடிச்சி கொள்ளும். கணக்கு தண்ணி விட தேவையில்லை. சுவையான இந்த ரவை லட்டு செய்து முடிஞ்சது. மிகவும் இலகுவாகவும் விரைவாகவும் செய்யலாம். எல்லாருமே சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே சாப்பிடக்கூடியது. நீங்கள் உங்களுக்கு இனிப்பு குறைவாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் சீனி அள அளவுகளை குறைச்சி செய்யலாம். சில பேர் சரி அளவு எடுத்து ரவை ஒரு கப்புன்னு சொன்னால் சீனியும் ஒரு கப் எடுத்து போடுவீங்கன்னா, நான் நாலு கப் ரவைக்கு மூன்று கப் சீனி தான் போட்டிருக்கேன்னு சொன்னால் டின் பாலும் விட்டு செய்யக்குள்ள கூட சீனி கூடிருமன்றபடியாக இனிப்பு அளவாக இருக்கும். கூட இனிப்பு கூடினாலும் திகட்டி கொண்டு சாப்பிட வாய்க்கு வந்து ஒரு சாப்பிட ருசியாக இருக்காது. கூட சீனியும் ச அதிக அளவு சீனியோட சுவையும் வந்து திகட்டக்கூடியது. மிகவும் ஈஸியாக செய்யலாம், விரைவாகவும் செய்யலாம். இது வந்து நல்ல இலகுவாக நல்ல உடனேயே பல்லதுகளை உடைக்காது. இந்த அப்படி ஈஸியாகவே இந்த பிச்சாலே இலகுவாக உதிர்ந்து வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகக்கூடிய மாதிரியான லட்டு தான் செய்திருக்கு. இதே மா இதே பதத்திலேயே நீங்களும் செய்வீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி வரும். இது நாளைக்குன்னு சொன்னாலும் நல்லா இறுகி இருக்காது. ஒரு அளவாக அந்த பல்லு வந்து கடித்து லேசாக கடிபடக்கூடியதாக தான் இருக்கும். இப்போ இந்த லட்டை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாளை கண்டா இன்னும் கொஞ்சம் கூட முருகி இருக்கும், கொஞ்சம் இறுக்கமாக வந்திருக்கும். செய்த உடனேன்றபடியாக கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்குது. நேரம் சென்றாலும் வந்து பல்லுக்கு வந்து பல் உடையிற மாதிரி சில லட்டுகள் சாப்பிட முடியாது, பல் உடையிற மாதிரி சரியான கடினமாக இருக்கும். இது மிகவும் நல்லா வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாருமே சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சுவைத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.